கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இன்றைய ஆசீர்வாதம் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள். சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள். இந்த சங்கீத புஸ்தகமானது தேவனுடைய மனுஷனாகிய தாவீதினால் எழுதப்பட்டது. இந்த தாவீது ஆடுகளின் பின்னாக அவன் சென்று கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவன் ஆடுகளை மேய்க்கிறதான ஒரு மேய்ப்பனாக காணப்பட்டான். ஆனாலும் கூட அவன் தேவனை தேடுகிற ஒரு மனுஷனாக காணப்பட்டான். அவன் செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் அவனோடு கூட இருந்தான். அவன் கர்த்தருக்கு பயப்படுறவனாக காணப்பட்டான். அவன் கர்த்தரை தன்னுடைய மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டபடியினாலே அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிற வழிகளெல்லாம், அவர் காண்பிக்கிற வழிகளெல்லாம், அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதன் பிரகாரமாக நடக்கிறவனாக காணப்பட்டான். ஆகவே அவன் மிக மிக ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை தேவன் இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டு கொண்டான். இஸ்ரவேலின் ராஜாக்களிலே மிகச்சிறந்த ராஜாவாக அவன் காணப்பட்டான். அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்ட கட்டத்தக்கதாக, தேவனுடைய தேவாலயத்தை கட்டத்தக்கதான அனைத்து அதற்குரிய எல்லா தேவைகளையும் சந்திக்கத்தக்கதாக அவன் எல்லாவற்றையும் சவதரித்து வைத்தான். அவனுடைய குமாரன் சாலமோன் தேவாலயத்தை கட்டினான். விதமாக இந்த கர்த்தருடைய மனுஷன் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறான். இது மிகவும் இந்த சங்கீதமானது மிக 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 லகுவான புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சங்கீதமாய் காணப்படுகிறது. ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு முதல் முதலாக நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த சங்கீதமா சங்கீதமானது இந்த முதலாம் சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த சங்கீதமானது மிகவும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய சங்கீதமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த சங்கீதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுவது அவசியமாய் காணப்படுகிறது. எப்படி என்றால், நாம் சிறு வயதிலே நாம் இந்த சங்கீதங்களை நாம் அறிந்திருக்கிறோம், மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், இவைகளை தியானித்திருக்கிறோம். ஆனாலும் கூட நமக்கு வயது வந்த பொழுது இந்த சங்கீதங்களானது நம்முடைய இருதயத்தை விட்டு அகன்று போய்விடுகிறது. இவைகள் ஏதோ சிறு பிள்ளைகளுக்குரிய சங்கீதம் என்று சொல்லி நாம் பெரியவர்களாக மாறும் பொழுது இந்த சங்கீதத்தை அலட்சியப்படுத்திவிட்டு நாம் இந்த சங்கீதத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து அறியாதவர்களாக காணப்படுகிற அப்படின்னாலே நாம் இதை குறித்து, இந்த சங்கீதத்தின் ஆசீர்வாதத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்ட மிக மிக சுலபமான வழிகள் மூலமாக நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதை நாம் மறந்தவர்களாக, அறியாதவர்களாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் விட்டு விடுகிறோம். ஆகவே இந்த சங்கீதத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் நம்முடைய இதயத்திலே மீண்டும் மீண்டும் நாம் தியானிக்க வேண்டும். இந்த சங்கீதமானது கிறிஸ்தவர்களுக்கு ஆசீர்வாதங்களை மிக சுலபமாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சங்கீதம். இந்த சங்கீதத்திலே மூன்று சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சங்கீதத்திலே மிக மிக எளிமையான மூன்று சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆசீர்வாதங்களை, வெற்றிகளை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று சுலபமான வழிகள் இந்த சங்கீதத்திலே காணப்படுகின்றன. இந்த சங்கீதத்திலே மூன்றே மூன்று வழிகள், மூன்றே மூன்று very simple very simple tricks என்று சொல்லலாம், அல்லது வெரி சிம்பிள் லாஸ் என்று சொல்லலாம். இவைகளை நாம் பின்பற்றிக் கொள்வோமானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி, நமக்கு நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதம், நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். இந்த சங்கீதத்தை நம்முடைய இருதயங்களிலே ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். இந்த சங்கீதத்தின் வழியிலே நடப்போம். தாவீதை போல நாமும் கூட ஆடுகளின் பின்னாக நாம் சென்று சென்று கொண்டிருந்தாலும் கூட கரடு முரடான பாதைகளிலே, காடுகளிலும் மலைகளிலும் கரடு கரடு முரடான நம்முடைய வாழ்க்கையானது காணப்பட்டாலும் கூட அது ஆசீர்வாதமாக தேவன் நம்மை உயர்த்தக்கூடிய உயர்ந்த ஸ்தானமாகிய ராஜாவாக நம்மை மாற்றக்கூடிய இந்த சங்கீதமானது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே ராஜாவாக நம்மை மாற்றக்கூடிய சங்கீதமாக காணப்படுகிறது. இந்த மூன்று simple, the three simple laws for success, the three simple laws for every success என்கிறதான இந்த சங்கீதத்தை நாம் தியானிப்போம். இங்கே நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்திலே ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். மூன்று காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும் என்று இந்த சட்டமானது நமக்கு அறிவிக்கிறது. இந்த சட்டமானது மூன்று காரியங்களை மூன்று காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி நமக்கு இந்த வசனம் போதிக்கிறது, இந்த சட்டம் போதிக்கிறது. நாம் பின்பற்ற வேண்டிய இரண்டு காரியங்கள் என்னவென்று சொல்லி இந்த சட்டமானது, இந்த சங்கீதமானது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக சங்கீதம் ஒன்று ஒன்றிலே காண்கிறோம். நாம் செய்யக்கூடாத, நாம் நடக்கக்கூடாத வழிகளை இது காண்பிக்கிறது. இங்கே நாம் பார்க்கிறோம், சங்கீதம் ஒன்று ஒன்றிலே பார்க்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் நாம் காணப்பட வேண்டும். நாம் முதலாவதாக துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடக்க கூடாது. இரண்டாவதாக பாவிகளுடைய வழியில் நிற்க கூடாது, பாவிகளுடைய வழியிலே நாம் நிற்க கூடாது. மூன்றாவது பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே நாம் உட்கார கூடாது. இது முதல் மூன்று சட்ட திட்டங்கள். எப்படி என்றால் துன்மார்க்கர் பா துன்மார்க்கர் பாவத்திலே அவர்கள் திளைத்திருக்கிறார்கள், துன்மார்க்கமான வழியிலே நடக்கிறார்கள். இந்த உலகத்தின் எல்லா அசுத்தமான காரியங்களையும் அவர்கள் செய்து துன்மார்க்கமான வழியிலே நடக்கிறார்கள். இந்த உலகத்திலே அவருடைய வழியை விட்டு நாம் விலகி காணப்படுவோம். அப்படியானால் நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. துன்மார்க்கருடைய ஆலோசனையானது கிறிஸ்தவர்களாகிய பேதைகளாகிய நம்மை அந்த ஆலோசனைகள் தாறுமாறான ஜீவியத்திலே கொண்டு போய்விட்டு கடைசியாக அது நம்மை கண்ணீரிலே சிக்கொண்டு நம்மை அது அழித்து போடுகிறது. நம்முடைய ஆத்மாவையும் நம்முடைய வாழ்க்கையும் அது அழித்து போடுகிறதாக காணப்படுகிறது. இரண்டாவதாக, பாவியுடைய வழி நில்லாமலும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கர்கள் துன்மார்க்கமான ஆலோசனை நடத்துகிறார்கள், பாவிகளோ பாவம் செய்து தரிகட்டு திரிகிறார்கள். அந்த பாவியுடைய வழியிலும் நாம் நிற்காதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக பாவியுடைய வழியை விட்டு விலகி ஓட வேண்டும். நாம் பாவியுடைய வழியிலே நில்லாமல், அவர்களோடு நம்முடைய ஐக்கியத்தை வைக்காமல், அவர்கள் செல்கிற வழியிலே நாமும் அவர்களோடு சேர்ந்து அல்லது அவருடைய வழியிலே நாம் சென்று அவருடைய அருவருப்பான காரியங்களை பாவங்களை நாம் செய்து நம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு நாம் பாவியுடைய வழியிலே நில்லாமல் தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான ஜீவியத்தை நாம் செய்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே நாம் உட்கார கூடாது என்று சொல்லி மூன்றாவதான இந்த சட்டமானது சொல்கிறது. பரியாசக்காரர்கள் அவர்கள் பரியாசம் பண்ணி மற்றவர்களை பரியாசம் பண்ணுவர்களாக, அவர்கள் தேவனுடைய பிரமாணங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, எந்த காரியமானாலும் எந்த மனுஷனையானாலும் எந்த நன்மையான காரியத்தை ஆனாலும் இந்த பரியாசக்காரர்கள் அவர்கள் அதை கேலிக்குள்ளாக்கி அவர்கள் பரியாசம் பண்ணி அதற்குரிய உண்மையான கருத்துக்களை, உண்மையான அதற்குரிய அதற்குரிய நீதிகளையும் அதற்குரிய சத்தியங்களையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு அவர்கள் எல்லா ஜனங்களையும், அவர்கள் நீதிமான்களையும் அவர்கள் துன்மார்க்களையும், அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள எத்தனை பெரிய மனுஷர்கள் ஆனாலும் சரி, அல்லது தேவனானாலும் சரி, அல்லது அல்லது வேதமானாலும் சரி, அவர்கள் எல்லாவற்றையும் பரியாசமாக எடுத்துக்கொண்டு பரியாசம் பண்ணி அவர்கள் அந்த நன்மைகளுக்கு இவர்கள் தூரமாகிறார்கள். ஆகவே பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமல் நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இந்த விதமான இந்த மூன்று விதமான இந்த காரியத்திலே நாம் நம்மை காத்து கொள்ளும் பொழுது தேவன் நம்மை பாதுகாக்கிறார், தேவ தூதர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள். தேவன் துன்மார்க்கத்துக்கும் அக்கிரமத்துக்கும் பாவம் செய்கிறவர்களுக்கும் அவர் விரோதியாக காணப்படுகிறார். பரியாசக்காரனுக்கும் தேவன் விரோதியாக காணப்படுகிறார். ஆகவே இவர்களை தேவன் ஆசீர்வதிப்பதில்லை, அது ஆனால் அவர்களை தேவன் தண்டிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே இந்த துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியும் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் நாம் காணப்படுவோமானால் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நம்முடைய வழிகளெல்லாம் கர்த்தருடைய தூதனானவர்கள் நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்தி கொண்டு செல்வார்கள். நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். இவைகள் நாம் செய்யக்கூடாத சட்டங்கள். இது இவைகள் மிக சிம்பிளான, மிகவும் மிக மிக எளிமையான இந்த காரியங்களை நாம் சுலபமாக செய்யக்கூடியதாக காணப்படுகிறது. இவ்விதமாக நாம் இந்த மூன்று காரியத்திலிருந்தும் நாம் விலகிக் கொள்ளும் பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை குறித்து இங்கே கர்த்தருடைய வசனமானது சொல்லுகிறது. இரண்டாவது வசனத்திலே, முதலாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே இங்கே நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து. இங்கே இரண்டு சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது சட்டம், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து. கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை நாம் பிரியமா இருந்து அதை நமக்கு ஒரு மிக பிரியமான ஒரு ஒரு ஆகாரமாக காணப்படுமானால் அதை எவ்வளவு நாம் மீது பிரியமா இருந்து அதை நாம் சுவைத்து அதை ரசித்து அதை நாம் உட்கொள்வோம். அது நம்முடைய சரீரத்துக்கு மிகவும் ஆரோக்கியமாக, அது நம்ம நம்முடைய சரீரத்துக்கு பலனை கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. அதே போல அந்த கர்த்தருடைய வேதமானது நம்முடைய அன்றாட ஆகாரமாக காணப்பட வேண்டும். இந்த கர்த்தருடைய வேதமானது நமக்கு மிக பிரியமுள்ளதாக காணப்பட வேண்டும். இந்த காலத்திலே நாம் பார்க்கிறோம், வாலிப வயதிலே இதை அறியாத வண்ணமாக வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய வேதத்தை எடுப்பதும் இல்லை, அதை வாசிப்பதும் இல்லை, அதிலே பிரியமாக இருப்பதும் இல்லை. அந்த வேதத்தை அவர்கள் புறம்பே தள்ளி விடுகிறார்கள். ஆகவே இந்த நாட்களிலே வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் வேதமானது வெறுப்பாக, அது ஒரு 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 கசப்பான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகவே அவர்களால் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடிவதில்லை. அவர்கள் தங்களுடைய வழியிலேயே தங்கள் தங்கள் வழிகளிலே அவர்கள் சென்று தங்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். மேலே சொல்லப்பட்ட அந்த மூன்று விதமான துன்மார்க்கருடைய ஆலோசனையை நடக்கிறார்கள். பாவிகளுடைய வழியிலே அவர்கள் நிற்கிறார்கள். பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்திலே உட்காருகிறார்கள். இதனால் தேவனுடைய கோபம் அவர்கள் மேலே வந்து உண்டாகி தேவனுடைய கோபத்தினாலே அவர்கள் தங்களுடைய ஆசீர்வாதங்களை கெடுத்து போடுகிறார்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க கூடாத இடத்திலே அவர்கள் காணப்படுகிறார்கள். இவ்விதமாக நாம் காணப்படாதபடிக்கு இங்கே சொல்லப்பட்ட நாம் செய்ய வேண்டும் என்று டூஸ் என்று சொல்லப்பட்ட இந்த இடத்திலே நாம் முதலாவது பார்க்கிறோம், கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். அந்த வேதத்தை நாம் ஒரு நாள் நேசிக்க வேண்டும். வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். வேத புஸ்தகத்தை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். வேத புஸ்தகத்தில் இருக்கிறதான எல்லா காரியங்களும் இது கர்த்தருடைய வசனமாய் காணப்படுகிறது. தேவனுடைய கரத்திலிருந்து வந்த, பரலோகத்திலிருந்து வந்ததான இந்த வேதத்திலே, மோசேக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதத்திலே, மோசேக்கு தேவன் எழுதி கொடுத்த கற்பலகைகளை எழுதி எழுதி கொடுத்த இந்த பிரமாணங்களானது இது தேவனிடத்தில் வந்தது. தேவன் மாறாதவராக இருக்கிறார். தேவன் பொய் பேசுகிற தேவன் அல்ல. தேவன் ஜனங்களை உண்டாக்கின தேவன், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன். அவர் கொடுத்த இந்த வேதமானது இது சத்தியத்திலும் சத்தியமாய் காணப்படுகிறது. வேதத்தில் ஒன்றையும் ஒருவரும் கூட்ட முடியாது, கூட்டுவதும் இல்லை, ஒருவரும் குறைப்பதும் இல்லை. ஆகவே இந்த வேதத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும், வேதத்தை நம்ப வேண்டும், வேதத்தின் மேல் பிரியமா இருக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும். வேதத்திலே இந்த வேதமானது நம்முடைய அன்றாட ஆகாரமாக காணப்பட வேண்டும். அப்படியானால் இந்த வேதத்திலே நாம் சொல்லப்பட்ட அந்த முதலாவது சட்டத்தின்படி, ஆசீர்வாதத்துக்குரிய சட்டத்தின்படி கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். இரண்டாவதாக சொல்லப்பட்ட சட்டமானது, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய சட்டமானது, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சட்டமானது, இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்க வேண்டும். நாம் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்க வேண்டும். அனுதினமும் நாம் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வேதத்திலே முதலாவதாக பிரியமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க வேண்டும். வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேத வசனங்களை வாசிக்க வேண்டும். வேதத்தில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் நாம் செய்வதற்கு வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்விதமாக வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. இந்த இரவும் பகலுமாக வேத வசனத்தை நாம் தியானிக்க தியானிக்கும் பொழுது இந்த உலகத்தை நாம் எவ்விதமாக நடக்க வேண்டும், இந்த உலகத்திலே வாலிப வயதிலே எவ்விதமாக நடக்க வேண்டும், இந்த உலகத்திலே சிறு வயதிலே நாம் எவ்விதமாக நடக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாம் கல்லூரி நாட்களிலே எவ்விதமாக நடக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாம் நம்முடைய வேலைகளுக்கு செல்லும் பொழுது எவ்விதமாக நாம் சென்று வர வேண்டும், இந்த வேலை இந்த உலகத்திலே எவ்விதமாக துன்மார்க்கர் காணப்படுகிறார்கள், அந்த துன்மார்க்கத்தை விட்டு நாம் எவ்விதமாக பிரிய வேண்டும், இந்த உலகத்தில் எவ்விதமாக பாவிகள் பாவங்களை செய்கிறார்கள், அந்த பாவத்தில் நாம் எவ்விதமாக நாம் நாம் வெளியே வர வேண்டும், பாவம் செய்யாதபடிக்கு நம்மை எப்படி நாம் காதா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவ்விதமாக வாலிப வயதிலே ஆண்களும் பெண்களுமாக ஒரே இடங்களிலே வேலை செய்யும் பொழுது, ஒரே இடங்களிலே அவர்கள் கல்லூரிகளிலே படிக்கும் பொழுது பாவத்தில் விழாதபடிக்கு நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்கிறது. அவ்விதமாக காணப்படாதபடிக்கு வாலிப வயதிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறதான அநேகரை இந்த நாட்களிலே காண்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் வாலிப வயது கடந்து நம்முடைய நம்முடைய வேலையிலும் நம்முடைய பிசினஸிலும் நாம் எவ்விதமாக முன்னேற முடியும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதத்திலே நாம் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த வேதத்திலே அநேக சக்சஸ்ஃபுல் கேரக்டர்ஸை நாம் பார்க்கிறோம். அநேக தேவ மனுஷர்கள் எவ்விதமாக கீழே இருந்து அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு கடந்து சென்றார்கள் என்று சொல்லி அவர்கள் தேவனுக்கு பிரியமான அவர்கள் தேவனுடைய தேவனுடைய வழிகளிலே நடந்தவர்களாக காணப்படுகிறார்கள் என்றும் அவர்கள் விதமாக தேவன் அவர்களை உயர்த்தினார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். விதமாக வேதத்திலே நாம் தியானமாக இருக்கும் பொழுது நம்முடைய வேதமானது நமக்கு இன்பமாய் காணப்படுகிறது. நம்முடைய வழிகளானது செவ்வைப்படுத்தப்பட்டு தேவனால் அது ஆசீர்வதிக்கப்பட்டு தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கிறார். ஆகவே இரண்டாவதான இந்த காரியமானது இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டபடி இதமாக நாம் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருப்போமானால் தேவனுடைய அனைத்து நன்மைகளையும் பாக்கியங்களையும் நாம் பெற்றுக்கொண்டு பாக்கியவான்களாக நாம் மாறுகிறோம். குடும்ப ஜீவியத்திலே எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட நாம் மனுஷருடைய ஆலோசனைக்கு செல்லாதபடிக்கு தேவனுடைய வசனத்தை இருவருமாக இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே தேவனுடைய ஆலோசனை உண்டாகிறது. எந்தவித பிரச்சனைகளை உண்டாலும் ஏற்பட்டாலும் கூட தேவன் அவளுக்கு ஆலோசனை கர்த்தராயிருந்து அவர் அவளுக்கு ஞானத்தை கொடுக்கிறார். இந்த எல்லா பிரச்சனைகளையும் தேவன் தாமே அவளுக்கு விரோதமாக எழும்புற எல்லா வல்லமைகளையும் அவர் நிர்மூலமாக்கி குடும்ப ஜீவியத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறார். விதமாக இல்லாதபடிக்கு இந்த நாட்களிலே அநேக தங்களுடைய வேதத்திலே தியானமாக இருப்பதற்கு பதிலாக தங்களுடைய ஸ்மார்ட் போனிலே, மொபைல் போனிலே அதிகமாக தியானமாய் காணப்படுகிறது நாம் காண்கிறோம். அவ்விதமாக அவர்கள் வேதத்திலே தியானத்தை விட்டுவிட்டு மற்ற டெலிவிஷன்களிலேயும் தங்களுக்கென்று வைத்திருக்கிறதான மொபைல் போன் மூலமாக தங்களை தங்களை அவர்கள் கெடுத்துக் கொள்கிறார்கள். உலகத்துக்குரிய காரியங்களே அவர்கள் அதிக தியானத்தை தியானமாக இருந்து இதை எப்படி இவ்விதமாக நாம் இந்த காரியத்திலே எவ்விதமாக நாம் சமாளிக்க முடியும், இவ்விதமாக வந்தால் எவ்விதமாக சமாளி சமாளிப்பது என்று சொல்லி அவர்கள் வேதத்தை விட்டுவிட்டு அவர்கள் அங்கே டெலிவிஷன் சேனலில் உள்ள அந்த சீரியல்களை பார்த்து கொண்டு அதன் பிரகாரமாக இவர்கள் இவர்கள் தங்களுடைய வே தங்களுடைய குடும்ப ஜீவியத்தை நடத்தும் பொழுது அவைகள் அங்கே அதில் அவர்கள் அவர்கள் சக்சஸ்ஃபுல்லாக தங்களுடைய குடும்ப ஜீவியத்தை நடத்தாதபடிக்கு தேவனுக்கு பிரியமில்லாத இந்த காரியங்களை செய்கிறபடினாலே சினிமாவிலும் சீரியல்களை பார்ப்பதன் மூலமாகவும் அவர்கள் வேதத்தை விட்டுவிட்டு அதிலே தியானமாயிருந்து அந்த வழிகளிலே உலகத்தின் வழியிலே நடந்து துன்மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றி அவர்கள் தந்திரங்களையும் அங்கே காண்கிறதான எல்லா விதமான எதிர்வினைகளையும் இவர்கள் செய்து தங்களுடைய குடும்பத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள். இவ்விதமாக அநேக குடும்பங்களானது சீரழிக்கப்பட்டு காணப்படுகிறது. ஆகவே இவ்விதமாக காணப்படாதபடிக்கு நாம் கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். முதல் மூன்று காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும். அடுத்த இரண்டு காரியங்களை நாம் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் விட்டுவிட வேண்டிய காரியங்கள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை நாம் நட நடவாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். பாவிகளுடைய வழியில் நாம் நிற்காமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமல் நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் பிரியமாக இருக்கிறவர்களாக நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிறவர்களாக நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இவ்விதமாக செய்கிற மனுஷனை தேவன் சொல்கிறார், அவன் பாக்கியவான் என்று சொல்லி இங்கே வசனம் சொல்கிறது. இவ்விதமாக மனுஷன் பாக்கியவான், பாக்கியவான் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு அவன் பாக்கியம் பெற்றவனாக, சகல ஆசீர்வாதங்களை பெற்றவனாக அவன் பாக்கியவானாக காணப்படுகிறான். அருமையான தேவ ஜனமே, இவ்விதமாக இந்த ஐந்து காரியங்களை நாம் செய்யும் பொழுது, இந்த ஐந்து சிம்பிள் லா சட்டங்களை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகிறது, அநேக நன்மைகள் நமக்கு உண்டாகிறது, அநேக சக்சஸஸ் நமக்கு உண்டாகிறது. அவையெல்லாம் நம்மை இந்த பூமியிலே நம்மை உயர்த்துகிறது, நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே நம்மை கொண்டு போய் விடுகிறது. இவ்விதமாக தாவீது ஆடுகளின் பின்னாக ஆடுகளை மேய்த்து கொண்டு அவன் ஆடுகளின் பின்னாக திரிந்து அவனை தேவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அவன் ராஜாவாக காணப்பட்டான். அதே போல நம்மையும் கூட தேவன் நம்மை நம்முடைய வேலையிலே, நம்முடைய கம்பெனியிலே, நம்முடைய பிசினஸ்லே நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே, உயர்ந்த ஸ்தலத்திலே தேவன் நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறார். நிச்சயமாகவே தேவன் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன். அவர் அவ்விதமாக நம்மை உயர்த்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் இவ்விதமாக இந்த ஐந்து காரியங்களை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு கிடைக்கிற நன்மை என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். இங்கே நாம் பார்க்கிறோம் மூன்றாவது வசனத்திலே, இவ்விதமாக செய்கிற மனுஷன், இவ்விதமாக நடக்கிற மனுஷன் அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, முதலாவதாக அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட அவன் மரத்தை போல காணப்படுகிறான். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமானது ஒரு காலம் அது வாடி போகாது, பட்டு போகாது, அது கனிகளை கொடாமல் அது கனியற்ற மரமாக காணப்படாது. அந்த மரமானது அநேக நன்மைகளை கொடுக்கும், கனிகளை கொடுக்கும், அநேகருக்கு அது நிழலாக காணப்படும். அந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமானது எப்பொழுதும் பசுமையாய் காணப்படும். அதன் இலைகள் அதன் இலைகள் உதிர்வதில்லை. அவைகள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமாக இந்த மனுஷன் காணப்படுகிறான். அநேகருக்கு நன்மை செய்கிறவனாக, அநேகருக்கு பாதுகாவலனாக, அநேகருக்கு தேவைகளை சந்திக்கிறவனாக, அநேகரை போஷிக்கிறவனாக, அநேகருடைய பசி பசிகளை தீர்க்கிறவனாக இந்த மனுஷன் காணப்படுகிறான். விதமாக தேவன் அவனை நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல அவனை செழித்து ஓங்க பண்ணுகிறான். அது மாத்திரமல்ல, அடுத்த காரியமாக பார்க்கிறோம். அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து, அவன் தன்னுடைய காலத்திலே ஏற்ற காலத்திலே ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாக கனி கொடுக்கக்கூடிய மரங்கள் காணப்படுகிறது, அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை கனி கொடுக்கக்கூடிய மரங்களாக காணப்படுகிறது. இவ்விதமாக அவன் தன் காலத்திலே தன் கனியை தந்து ஏற்ற காலத்திலே அந்தந்த காலங்களிலே அவன் கனியை கொடுத்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக காணப்படுகிறான். அவன் வேலையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். அவனுடைய குடும்ப ஜீவியத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். அவனுடைய தனிப்பட்ட ஜீவியத்திலே அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். அவன் தேவனோடு கூட நடக்கிற மனுஷனாக காணப்படுகிறான். இது இரண்டாவது அவனுக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதம். மூன்றாவதாக அவன் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். நாம் ஏற்கனவே சொன்ன பிரகாரமாக இவ்விதமான மனுஷன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டபடியினாலே அவனுக்கு எப்பொழுதும் வற்றாத ஜீவ தண்ணீர் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த மரத்தின் வேரானது அங்கே நீர்க்கால்கள் இருக்கிற இடம் வரையிலே சென்று அந்த வேரானது நீரை உறிஞ்சி அந்த மரத்தை பசுமையாய் எப்பொழுதும் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மரத்திற்கு எவ்விதமாக நீர் தண்ணீர் தேவைப்படுகிறது, அதிக அதிகமாக தேவைப்படுகிறதோ அது தண்ணீர் மூலமாக அது எப்பொழுதும் இலை உதிராதிருக்கிற மரமாக காணப்பட்டு அந்த இலை உதிராதிருக்கிற அந்த மரமானது செழித்து வளர்ந்து கனியை கொடுத்து அந்த கனி மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக அங்கே காணப்படுகிறான். அது மாத்திரமல்ல, இந்த இலை உதிராதிருக்கிற செழுமையான மரத்திலே அநேகர் வந்து தங்கக்கூடியதாக காணப்படுகிறது. அநேக பறவைகளும் அநேக மனுஷர்களும் அந்த மரத்து மரத்தின் நிழலை வந்து இளைப்பாறத்தக்கதாக காணப்படுகிறது. ஆகவே இவ்விதமாக ஒரு மனுஷன் தேவனுடைய பிரமாணங்களை, தேவனுடைய சிம்பிள் லாஸை இவர்கள் பின்பற்றுவார்களானால் நிச்சயமாக இவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. இவ்விதமாக செய்கிற ஒரு மனுஷன் இவையெல்லாவற்றையும் செய்கிற இவ்விதமாக இந்த சிறு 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 காரியங்களை, சிறு சிறு ஆலோசனைகளை, சிறு சிறு காரியங்களை ஒரு மனிதன் செய்வானானால் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான தேவஜனமே, இங்கே நாம் பார்க்கிறோம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான தேவனுடைய மனுஷனை, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செய்கிற எந்த காரியமானாலும் அது வாய்க்கும். நீ செய்கிற சிறிய காரியமானாலும், நீ செய்கிற பெரிய காரியமானாலும் அது நிச்சயமாகவே வாய்க்கும். ஏனென்றால் நீ தேவனுடைய மனுஷனாய் காணப்படுகிறாய். நீ துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காத மனுஷனாய் காணப்படுகிறாய். நீ பாவியுடைய வழியிலே நில்லாத மனுஷனாய் காணப்படுகிறாய். பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே நீ உட்காராத மனுஷனாக, தேவனுடைய மனுஷனாக காணப்படுகிறாய். நீ கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாக இருக்கிற மனுஷனாய் காணப்படுகிறாய். அது தேவனுக்கு மிகவும் பிரியமாய் காணப்படுகிறது. நீ இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷனாய் காணப்படுகிறாய். நீ கர்த்தருடைய வேதத்திலே தியானிக்கும் பொழுது நீ ஞானி ஞானவனாக மாறுகிறாய். தேவனோடு பேசுகிறாய், நீ தேவனோடு பேசுகிறாய், தேவனுடைய ரகசியங்களை அறிந்து கொள்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை நீ அறிந்து கொள்கிறாய். நீ அவ்விதமாக நீ நடக்கும் பொழுது, வேதத்திலே தியானமாக இருக்கும் பொழுது தேவன் உன்னை அவருடைய வழியிலே நடத்துகிறார். அவருடைய வழியானது பரிசுத்த வழியாகும். அவருடைய வழியானது அது ஆசீர்வாதத்தின் வழியாகவும் காணப்படுகிறபடினாலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, பாக்கியமுள்ள மனுஷனாக மாறுகிறாய். நீ விதமாக மாறும் பொழுது உன்னுடைய ஜீவியத்திலே, உன்னுடைய குடும்பத்திலே, உன்னுடைய தொழிலிலே, உன்னுடைய ப்ரொஃபஷனிலே நீ நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மனுஷனாய் காணப்படுகிறாய். நீ தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல காணப்படுகிறாய். செழுமையான மரத்தை போல காணப்படுகிறாய். கனிகளை கொடுத்து அநேகரை திருப்திப்படுத்தக்கூடிய மரமாக நீ காணப்படுகிறாய். நீ இலை உதிராதிருக்கிற மரத்தை போல காணப்படுகிறாய். நீ எப்பொழுதும் பசுமையும் செழுமையான மரத்தை போல அநேகருக்கு வந்து இளைப்பாறக்கூடிய இடமாக காணப்படுகிற மரமாக நீ காணப்படுகிறாய். அப்படி நீ செய்வாய் என்றால் நீ செய்வது எல்லாவற்றையும் தேவன் வாய்க்கை செய்கிறார். நீ செய்கிற எல்லாவற்றையும் தேவன் வாய்க்கை செய்கிறார். நீ செய்கிற சகலமும் வாய்க்க பண்ணுகிறார். எல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செய்கிற எல்லாமே வாய்க்கும் வாய்க்கும் என்று சொன்னால் அது success, அது சக்சஸ்ஃபுல் என்று சொல்லி இங்கே காணப்படுகிறது. நீ செய்வது எல்லாமே, நீ எடுக்கிற எல்லா முயற்சியும் அது சக்சஸ்ஃபுல் ஆகிறது, அது வெற்றியாகிறது, அது சுலபமான வெற்றியாக காணப்படுகிறது. உன்னுடைய பிரயாசத்தை உன்னுடைய பிரயாச உன்னுடைய பிரயாசத்தில் நீ எடுக்கிற எல்லா பிரயாசத்தையும் தேவன் உனக்கு சக்சஸ்ஃபுல்லாக மாற்றி கொடுக்கிறார். அருமையான தேவ மனுஷனே, இவ்விதமாக கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக வெற்றியை சுலபமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதான இந்த சுலபமான சட்ட திட்டங்களை நீ நாம் பின்பற்றுவோமானால் இந்த மூன்று சிம்பிள் லாஸ், நம்ம செய்யக்கூடிய மூன்று செய்யக்கூடாத மூன்று சட்டங்களும் செய்யக்கூடிய இரண்டு சிம்பிள் சட்டங்களும் சுலபமான மூன்று பிரமாணங்களும் சுலபமான இரண்டு பிரமாணங்களுமாக இந்த ஐந்து பிரமாணங்களை நாம் பின்பற்றுவோமானால் நம்முடைய வாழ்க்கையிலே இவைகளை நாம் முன்னதாக வைத்துக்கொண்டு இந்த சட்ட திட்டத்தின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்வோமானால், இதன் பிரகாரமாக நாம் நடந்து செல்வோமானால், வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு இந்த தேவனுடைய ஆலோசனையின்படி இவ்விதமாக நாம் நடப்போமானால், இந்த சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு நாம் நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே சிறு வயது தொடங்கி நம்முடைய வாழ்க்கையின் கடைசி நாள் மட்டும் நாம் உயர்ந்து கொண்டே செல்லலாம். கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். நமக்கு வீழ்ச்சி என்பது இல்லை, நமக்கு நஷ்டம் என்பதில்லை, நமக்கு சமாதான கேடு இல்லை, நமக்கு சண்டைகள் இல்லை, நமக்கு விரோதங்கள் இல்லை, நமக்கு பகைகள் இல்லை. தேவன் நம்மோடு கூட வருகிறார். தேவ தூதர்கள் நம்மை நடத்தி கொண்டே வருகிறார்கள். நம்முடைய பாதையெல்லாம் செவ்வையான பாதையாய் காணப்படுகிறது. கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தானங்களிலே வைத்து தாவீதை போல ஆடுகளின் பின்னாக திரிந்த அந்த ஒரு சாதாரண மனுஷனாகிய ஒரு சிம்பிள் மேன், ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு மனுஷனை தேவன் ராஜாவாக உயர்த்தினது போல கர்த்தர் நம்மையும் கூட உயர்த்துவார். அருமையான தேவ மனுஷனே, கர்த்தர் உன்னை உயர்த்துகிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அவரோடு கூட இருப்பாயானால் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை தாவீதை போல ராஜாவாக இந்த உலகத்திலே மாற்றுகிறார். உன்னுடைய கம்பெனிக்கு சிஇஓ உன்னை மாற்றுகிறார். உன்னுடைய பிசினஸ் சென்டர்லே கர்த்தர் உன்னை எம்டியாக மாற்றுகிறார். உன்னுடைய சொந்த பிசினஸை தேவன் உனக்கு ஆசீர்வதித்து உன்னை அந்த உன்னுடைய கம்பெனியின் சிஇஓ மாற்றுகிறார். இவ்விதமாக நீ அநேக கோடிகளுக்கு அதிபதியாக மாற்றப்படுவாய். தாவீது விதமாக அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் தன்னுடைய முதிர் வயது மட்டும் அரசாண்டு அவன் தேவனுக்கு பிரியமாய் நடந்தது போல நீயும் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பாயானால் இந்த ஐந்து சட்ட திட்டங்களையும் உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக நீ பின்பற்றி கொண்டு வருவாயானால் தேவன் முடிவு பரியந்தம் உன்னுடைய முதிர் வயது மட்டும் அவர் உன்னை கைவிடாதபடி காத்துக்கொள்வார். நீ உயர்ந்த ஸ்தானத்திலே காணப்படுவாய். உன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்திலே காணப்படுவார்கள். உன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளையுடைய ஆசீர்வாதத்தை நீ காண்பாய். அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே காணப்படுவார்கள். நீ அவர்களுக்கும் இந்த சட்ட திட்டங்களை போதிப்பாயானால், உன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த சட்ட திட்டங்களை போதிப்பாயானால், உன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு இந்த சிம்பிளான இந்த சட்ட திட்டங்களை நீ போதிப்பாயானால் அவர்களும் அவருடைய பிள்ளைகளும் இந்த பூமியிலே என்றென்றைக்கு உயர்ந்த ஸ்தானங்களிலே வைக்கப்படுவார்கள். இதை விட்டு விலகி செல்லும் பொழுது அவர்கள் அவ்விதமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு காணப்படுவார்கள். ஆகவே நிச்சயமாகவே இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் விதமான தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்கிறான தேவனுடைய மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நிச்சயமாகவே நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இரண்டாவதாக இரண்டாவதாக.